வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மாடியோட டபுள் பெட்ரூமோட சூப்பராக ஒரு அழகான புது வீடு காட்ட போகிறேங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே இந்த வீடு இருக்குங்க. வீடு சூப்பராக இருக்குங்க. நல்லா அழகான ஏரியா, நல்லா டீசெண்டான நல்ல ஏரியா. உங்களுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் நல்லா டீசெண்டாக சூப்பரான வீடு இருக்குங்க. இந்த தடம் உள்ளே நம்ம காட்டின மண் தடம் பார்த்திங்கன்னா முப்பது அடி தடங்க. உள்ளே போகிற இந்த கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா எக்ஸ்யூ கார் நிப்பாட்டுற மாதிரி பெரிய கார் பார்க்கிங் தான். வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக சூப்பராக வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பார்த்திங்கன்னா தெற்கு வடக்குங்க, அதாவது தெம்பரத்தில் முப்பது அடி தடங்க, வடவரத்தில் பதினாலு அடி தடங்க. ரெண்டு பக்கமே தடம் ஜாயிண்ட் ஆகும் சைட்டுக்கு. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்குங்க. இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் சும்மா தெளிவாக பக்காவாக ஒவ்வொரு ரூமுக்கும் பார்த்து பார்த்து தனித்தனியாக அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு நாலாயிரம் சென்ட்டுங்க இந்த இடத்தோட அளவு. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையில் வெளியில் காம்பவுண்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு கேட் வச்சுருக்காங்க. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிக்கு ஒரு தொட்டி, சப்ப தண்ணிக்கு ஒரு தொட்டின்னு சொல்லி தனித்தனி தொட்டியாக வச்சுருக்காங்க. இப்போ நான் அந்த சைடில் வடவாரத்தில் காட்டிட்டு இருக்க அந்த காலி இடம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட இடம் தான், நம்ம வீட்டோட இடம் தான் அது. நீங்கள் பேக் சைடில் ஒரு கார் பார்க்கிங் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த பதினாலு தடமும் இது இந்த வீட்டுக்கு பாத்தியப்பட்ட தடம் தான். உங்கள் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியாக பார்த்து பார்த்து அவ்வளோ நீட்னஸாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குங்க எல்லாமே. இது ஃபஸ்ட் பெட்ரூம், கீழ் ஃப்ளோர் பெட்ரூம் இது. கதவெல்லாம் அவ்வளோ டிசைனாக நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. மேலே கபோர்டு வேலையாகட்டுங்க. இது பத்துக்கு பதினஞ்சு சொல்லி பெரிய பெட்ரூம் தான். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸாக உள்ள ஃபுல்லாமே டைல்ஸ் எல்லாமே ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க. சைடு கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைனாக அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே காஸ்ட்லியாக நல்லா தரமான கம்பெனி பொருளை போட்டு நீட்னஸாக பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீட்டோடைய டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது கீழே மேலே எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கோட அளவுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் சென்ட்டுங்க இது டோட்டலு. உங்களுக்கு ரெண்டு பக்கம் தடம் இருக்குது. மு முன்னாடி தெம்பரத்தில் முப்பது அடி தடங்க, வடவரத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு அடி தடங்க. பாருங்கள், சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளாஸ் போட்டு சமையல் கட்டு தனியாக எல்லாமே கபோர்டு எல்லாமே கலர் மாற்றிங்க. கீழே பார்க் கீழே டைல்ஸ் எல்லாமே கலர் மாற்றி அதெல்லாம் சேமாக வர்ற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க.
உங்களுக்கு சமையல் கட்டு தனியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் கலர் ஒர்க் எல்லாமே மாற்றிருக்காங்க. பெட்ரூம் ஒர்க் ஃபுல்லாகவே மாற்றிருக்காங்க. மேலே உள்ளேருந்தே படிக்கட்டுங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு மேலே ஒரு பெட்ரூமுங்க. அதுக்கு ஜாயின் பாத்ரூம் எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்காருங்க. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக வீடு பிடிக்குங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை நெகர்சபிள் தான், நேரில் பார்த்து பேசிக்கலாங்க. உங்களுக்கு மெயின் ரோடு ரொம்ப பக்கமாக வேணும், சிட்டிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, கோயம்புத்தூர் ரோட்லேயே வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏரியா நீட்னஸாக இருக்குது உங்களுக்கு. வீடும் அவ்வளோ தெளிவாக பண்ணி வச்சுருக்காருங்க. செங்கல் பில்டிங்கு பில்லர் போட்டு தெளிவாக பண்ணியிருக்காரு. இது மேலே இருக்கிற பெட்ரூமுடைய காட்டிகிட்டு இருக்குங்க. பெட்ரூம் காட்டிகிட்டு இருந்தால் இந்த பெட்ரூம் தனியாக டைல்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. பாத்ரூம் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ நீட்னஸாக சூப்பராக பண்ணிக்கிறாரு ஒவ்வொன்று பார்த்து. இது மேலே பெட்ரூமுக்கு தனியாக சின்னதாக ஒரு பால்கனி வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் தாங்க. மேலே அது போக மேலே இடம் இருக்குது உங்களுக்கு. தனியாக நீங்கள் இன்னொரு ரூம் பெட்ரூம் போகிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். அவ்வளோ இடம் மேலே வசதி இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மேலே டேங்க் போகிறக்கான படிக்கட்டுங்க. இது ஏரியா தெளிவாக சூப்பராக பண்ணிக்கிறாங்க. வீட்டு வீடு செம்ம அழகாக கட்டி வச்சுருக்காருங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நேரில் வாங்க. வீட்டு நேரில் காட்ட பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நான் போகிற பிடிச்சி போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.